ஏதேன்ஸ் நகரத்தார் அனைவரும் அங்கு குடியேறி வாழ்ந்து வந்த அந்நியரும் இது போன்ற புதிய செய்திகளை கேட்பதிலும் சொல்வதிலும் மட்டுமே தங்கள் நேரத்தை போக்கினர். திருத்தூதர் பணிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இன்றைக்கு உலக புத்தக தினமாய் நாம் வந்து கொண்டாடிட்டு வரோம். நல்ல புத்தகங்களை வாங்குவதும் புத்தகத்தை படிப்பதும் புத்தகத்தை படித்த உடனே அதை பிறருக்கும் நாம கொடுப்பதிலும் நாம் வந்து நம்முடைய ஆர்வத்தை நாம் வந்து கொடுக்கணுங்க. ஏன்னா இது மேற்கத்திய நாடுகளில நான் கண்டறிந்த ஒரு உண்மையா இருக்குது. அப்ப புத்தகங்களை நாம் நேசிப்போம், புத்தகங்களை நாம் வாசிப்போம். இதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இன்றைக்கு நாடக ஆசிரியரும் நடிகரும் சிறந்த எழுத்தாளருமாய் உலக புகழ் வாய்ந்த ஷேக்ஸ்பியர் அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை தான் இந்த உலக புத்தக தினமாய் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் மூன்றாம் தேதி பிறந்தார். அது ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி தாம் பிறந்த அதே நாள் அவர் மரித்திருக்கிறார். ஆகவே அவருடைய பிறந்த நாளை புத்தக தினமாய் கொண்டாடி வருகிற சூழலிலே சிறந்த நல்ல அறிவாளிகளை உருவாக்கவும் நமக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலை நமக்கு கொடுக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா இப்ப சிறந்த அறிவாளிகளை உருவாக்குவோம், சிறந்த நல்ல கருத்துக்களை கேட்போம், நம்மளோட நேரத்தை வீணாக்காம இருப்போம் அப்படின் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா எங்க போகுதுனாக்கா, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கிபி முதலாம் நூற்றாண்டிலே நடந்த ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு இடம்னாக்கா பாலஸ்தீனா நாட்டிலே இந்த ஏதேஸ், அதாவது அத்தேனா பட்டினம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல அநேக மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த செல்வந்தர் இருந்தாங்க, நிறைய பேர் வெளியூர்காரங்களாம் அங்க வந்து தங்குவாங்க. இவங்க வந்து எல்லாம் போ பொழுதுபோக்குகிற ஒரு இடம் தான் இந்த மார்க்ஸ் மேடை. அந்த இடத்துல அநேக விஷயங்கள் நடக்கும். இப்ப அந்த மார்க்ஸ் மேடையில தான் பேதுரு அவர்கள் அநேகருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து சொன்னார். நல்ல விஷயங்களை கேட்கிற இடமாக மாறினது. நல்ல விஷயங்களை காதார கேட்பது மட்டுமல்ல, இயேசுடைய திருக்காட்சிகளை கண்டு அனுபவிக்கிற ஒரு இடமாகவும் அது மாறி போனது. ஆகவே நல்லவற்றை கேட்போம், நல்லவற்றை படிப்போம், நல்லவற்றை சிந்திப்பதிலே நம்முடைய நேரத்தை இந்த நாளிலே செலவிட கடவுள் நம்ம ஒவ்வொருவருக்கும் உந்துதலை தந்து காப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய நாளை நல்ல நாளாய் கழிக்க கர்த்தர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினுடைய வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.